திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
நடிகர் நெப்போலியன் மகன் தனுஷுக்கு தசைச்சிதைவு பாதிப்பு உள்ளது. இதன் காரணமாக பத்து வயதிலிருந்தே அவரால் நடக்க முடியாமல் போனது. இருப்பினும் ஆயுர்வேத சிகிச்சை மூலம் மகனை காப்பாற்றிய நெப்போலியன் அவருக்காக அமெரிக்காவில் செட்டில் ஆகிவிட்டார். தற்போது இருபத்தி ஐந்து வயதாகும் தன் மகனுக்கு திருமண ஏற்பாடுகளை செய்து வருகிறார். வருகிற நவம்பர் மாதம் திருமணம் நடைபெற உள்ளது. திருநெல்வேலியை சேர்ந்த பெண்ணுடன் தான் தனுஷிற்கு திருமணம் நடைபெற உள்ளது. இவர்களது திருமணம் japan இல் நடைபெற உள்ளது. மகனின் திருமணத்திற்காக சுமார் ஒரு மாத கப்பல் பயணத்தின் மூலம் japan சென்றடைந்துள்ளார் நெப்போலியன். தனுஷை விமானத்தில் அழைத்து செல்ல முடியாது. அப்படி அழைத்து சென்றால் அவர் உயிருக்கே ஆபத்து என மருத்துவர்கள் எச்சரித்ததை அடுத்து கப்பல் பயணத்தை தேர்வு செய்திருக்கிறார் நெப்போலியன். japan செல்ல வேண்டும் என்பது தனுஷின் எட்டு வருட கனவாம். அதை ஒரு மாத கப்பல் பயணத்திற்கு பின் நிறைவேற்றியிருக்கிறார். மேலும் தனது மகனை பற்றி விமர்சனம் செய்தவர்களுக்கு ஒரு முக்கிய வேண்டுகோள் விடுத்து நீண்ட பதிவு ஒன்றை போட்டுள்ளார். அதில் அவர் கூறியிருப்பதாவது: அன்பு நண்பர்களே, உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்களே, எங்கள் மூத்த மகன் தனுஷின் எட்டு ஆண்டு கால கனவு. இந்தியாவில் பிறந்தாலும் சூழ்நிலை காரணமாக உலகின் ஒரு கோடியில் இருக்கும் அமெரிக்காவில் வசிக்கும் நாங்கள் மறுகோடியில் இருக்கும் japan உக்கு பயணம் செய்ய ஓராண்டு திட்டமிட்டு ஆறு மாத காலமாக செயல் வடிவம் கொடுத்து ஒரு மாத காலமாக பயணம் செய்து உங்கள் அனைவரது வாழ்த்துக்களாலும் ஆசீர்வாதத்தாலும் தனுஷின் ஆசையை நிறைவேற்றியிருக்கிறோம். அவரவர் வாழ்க்கையை அவர்களது மனம் போல நன்றாக வாழுங்கள். மற்றவரையும் அவர்களது மனம் போல வாழ விடுங்கள். யார் மனதையும் புண்படுத்தாதீர்கள், குறை கூறாதீர்கள், பழிக்காதீர்கள். உண்மை தெரியாமல் கருத்து சுதந்திரம் என்ற பெயரில் யாருடைய தனிப்பட்ட வாழ்க்கையையும் விமர்சனம் செய்யாதீர்கள். உங்களுக்கும் குடும்பம் இருக்கிறது என்பதை மறவாதீர்கள். ஒரு பக்க சொல் ஓர் யானை பலம். எல்லோரையும் வாழ்த்துங்கள். பிடிக்கவில்லை என்றால் இழிவாக பேசாதீர்கள். அது உங்களுக்கே ஒரு நாள் திரும்பிவிடும். எண்ணம் போல்தான் வாழ்க்கை. நன்றாக எண்ணுங்கள், சிந்தனையை செயல்படுத்துங்கள். உலகை நீங்களும் வெல்லலாம். முயன்றால் முடியாதது என்று எதுவுமே இல்லை. வாழுங்கள், வாழ விடுங்கள். நான் போடுகின்ற ஒவ்வொரு பதிவும் எனது திரையுலகின் நடிப்பையும் நிஜ உலகின் வாழ்க்கையையும் பார்த்து ரசிப்பவர்களுக்கும் எங்களை நேசிப்பவர்களுக்கும் எங்களிடம் அன்பை சுவாசிப்பவர்களுக்கு மட்டும்தான். அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள் பல என நெகிழ்ச்சியுடன் பதிவிட்டுள்ளார். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.